Hello friends, welcome to our channel. நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் தலையில் ஒரு நரைமுடி பார்த்தா போதும் அவ்வளோ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதுக்காக நம்ம டை வேறு அடிக்கணுமே அப்படின்னு வருத்தப்படவும் ஆரம்பிச்சிடுவோம். சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு டை அடிக்க ஆரம்பிச்சோன்னா அது 2 நாளையே போயிடும். மறுபடியும் நம்ம டை அடிக்க ஆரம்பிச்சிடுவோம். தொடர்ந்து டை அடிக்கிறதால நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை, பொடுகு தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் வரும். ஆனால் இனி நமக்கு டையாக அடிக்க தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக நம்முடைய நரைமுடிகளை நல்லா கரு கருன்னு மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம வீட்டில் அதிகப்படியான மரங்கள் இல்லாட்டாலும் இந்த மாதிரி வாழை மரம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இந்த வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா வாழை நார் நல்லா தோல் உறிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த நாரை தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி உரிச்சோன்னா அது நல்லா காஞ்சு போயிருக்கிறதால நம்ம கை வச்சு இழுத்தா உடனேவே வந்துடும். இப்போது இந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய நார் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த அளவுக்கு நார் நமக்கு தேவைப்படாது. இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக தான் எடுக்க போகிறோங்க. இப்போது இந்த வாழை நாரை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான கரை இருக்கும். நம்ம துணியில் பட்டால் கூட அந்த கரை போகவே போகாது. வாழை மரத்துலேருந்து வாழை மரத்தில் காய்க்கக்கூடிய அந்த காய், பூ அப்படின்னு எல்லா பொருளையுமே இந்த கரை இருக்குங்க. இப்போ நாம் கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம நார்மலாக ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி தான். ஒரு 2-3 ஸ்பூனுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அரிசியை தோசைக்கல்லுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு பரப்பி விட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இந்த அரிசி நல்லாவே சூடு ஏற ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சூடு ஆக ஆக அரிசியோட நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிடும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி கொடுக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த அரிசி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நிறம் மாற ஆரம்பிக்கும். அரிசியில் அதிகப்படியான விட்டமின் இ இருக்குது. அதனாலேயே அரிசி தண்ணியை கூட தலையில் யூஸ் பண்ணிப்பாங்க. நமக்கு முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுல இந்த அரிசி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நரைமுடியை கருமையாக்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இதில் இந்த அரிசியையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு முடி வளர்ச்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் நம்ம இதில் அரிசியை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த வாழை நாரையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சூடாகட்டும். நம்ம இந்த மாதிரி போடும்போது அரிசி கொஞ்சம் நல்லா சூடாகி ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த வாழை நாரும் கொஞ்ச நேரத்திலேயே நல்லா சூடாகும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டாவே போதுங்க. இது நல்லா தீர அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணலாம் தேவையில்லைங்க. ஓரளவுக்கு நமக்கு சூடாகி வந்தாவே போதும். அந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் நம்ம இந்த மாதிரி நாரில் பின்னாடி திருப்பி பார்க்கும்போதே நமக்கு தெரியும் பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லாவே சூடு ஏறிடுச்சு. அரிசியோட நிறமும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கல்லை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். இந்த பொருளை நம்ம அப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம சூடு பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. திரும்ப திரும்ப நமக்கு நரைமுடி வராமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா லவங்கம் தான். 3லேருந்து 4 லவங்கம் சேர்த்துக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கலர் கிடைக்கும். அதே மாதிரி முடி வளர்கிறதுக்கும் இது ஒரு நல்ல சக்தியை கொடுக்கும்.
தண்ணி எதுவுமே சேர்த்துக்காம மிக்ஸி ஜாரில் 2 சுற்றி சுற்றி எடுத்தால் போதும். கொஞ்சம் நார் மாதிரி இருக்குது பாருங்கள் மேலே. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு மேலே நம்ம ஒரு துணி போட்டுக்கணும். நல்லா காட்டன் துணியாக பார்த்து போட்டுக்கணுங்க. ரொம்ப கெட்டியான துணியாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. நல்ல மெலிசான துணி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் அடிச்சு வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் இந்த காட்டன் துணியில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம செய்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு இளநரையை கம்மி பண்ணும். அதே மாதிரி நமக்கு திரும்ப நமக்கு இளநரை வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடர் தான். ப்ரூ காஃபி பவுடராக இருந்தால் ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வேறு ஏதாவது காஃபி பவுடர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் இதில் சேர்த்தாச்சு. கூடவே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் முதல்ல ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மலாக கடையில் வாங்கியிருக்கக்கூடிய எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பலா செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது கூட நம்ம கடுகு எண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த கடுகு எண்ணெய் பார்த்திங்கன்னா அரை பங்குக்கு மேலே சேர்த்துக்கணும். நான் ஊற்றின தேங்காய் எண்ணெயை விட கொஞ்சம் அதிகமாகவே கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு எண்ணெய் நம்ம எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு இள நிறைய கம்மி பண்ணும். அதே மாதிரி முடிக்கு நல்ல ஒரு கருப்பான கலர் கொடுக்கறதுக்கும் இந்த கடுகு எண்ணெய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த பொருளை உடனடியாக யூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு பாத்திரம் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 நாளுக்காவது இதை அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணுங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு கலர் இறங்கியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த துணியை இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாங்க. நமக்கு நல்லாவே கலர் இறங்கி இருக்குது. இந்த துணியை கொஞ்சம் மேலே எடுத்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த எண்ணெயும் கீழே இந்த மாதிரி வடிஞ்சு வந்துடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வாழை நார்லேருந்து கரை நல்லாவே இறங்கி போயிருக்கும். இப்போ இந்த துணியை நம்ம வெளியே எடுத்துட்டு இப்போ இதை வந்து தூரம் அப்படியே போடக்கூடாது. ஒரு ரப்பர் பேண்ட் சுற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து அப்படியே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளே போட்டிருக்கக்கூடிய அந்த பொருளெல்லாம் இந்த எண்ணெயில் அப்படியே சதறிடும். அதனால் ஒரு பேண்டு போட்டு நம்ம சுற்றி வச்சிடலாங்க. இப்போ இதை தொட்டு பார்க்கலாம் பாருங்கள், நல்லா கரு கருன்னு இருக்கும். தலையில் அடிக்கடி டை யூஸ் பண்ணுறதுக்கு இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, தலைமுடி உதிர்வு இதை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணும். முக்கியமாக இள நிறைய ஸ்டாப் பண்ணும். அந்த துணியில் ரப்பர் பேண்ட் சுற்றிட்டு இந்த பவுலை நம்ம இப்படியே போட்டு வச்சுக்கலாங்க. போக போக இன்னும் கலர் நல்லா டார்க்காக இறங்கிட்டே இருக்கும். இது நம்ம டெய்லி தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சாவே போதுங்க. அந்த கரை போகாது. அதே மாதிரி நரமுடியும் கம்ப்ளீட்டாக போயிடுங்க. எப்போவுமே சாதாரணமாக நம்ம எண்ணெய் வைக்கிறதுக்கு இப்போ நம்ம செஞ்சதை ஒரு எண்ணெய் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். தலைமுடி நல்லா வளரவும் செய்யும். அதே சமயத்தில் இள நரை, முது நரை இது எல்லாமே காணாமல் போயிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெமிக்கல் கலந்த டையை திரும்ப திரும்ப வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நம்முடைய பற்கள் எவ்வளோ கரை படிஞ்சு மஞ்சள் கலரில் இருந்தாலும் சரி, 5 நிமிஷத்தில் பளிச்சுன்னு வெள்ளை கலரில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்முடைய பற்கள் மஞ்சளாக இருக்கும்போது நமக்கு சிரிக்கிறதுக்கே கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். நம்முடைய பற்கள் அசிங்கமாக இருந்தது அப்படின்னா நம்முடைய முக அழகையே கெடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன உங்கள் பல்லு இவ்வளோ மஞ்சள் கலர் இருக்குது அப்படின்னு. அதிக நாளாக கரை படிந்து மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய நம்முடைய பற்களை பளிச்சுன்னு எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கொத்து மாவிலைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். மாவிலைகளை முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா கழுவணும். இலைகளுக்கு அடியில் நிறைய பூச்சிகள் இருக்கும். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. நாம் இலைகளை எடுக்கும்போது கொஞ்சம் குறுந்து இலைகளை பார்த்து எடுக்கணும். ரொம்ப முத்தி போயிருக்கிற இலைகளை நம்ம எடுக்கக்கூடாது. நான் இந்த அளவுக்கு இலைகளை எடுத்து வச்சுருந்தேன். இப்போ முத்தி போன இலைகளை நான் தனியாக எடுத்து போட்டுட்டேன். இப்போ இந்த இலைகளை இந்த மிக்சி ஜாருக்குள்ளே இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம், அல்லது கையிலேயே இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். கரைபடிந்த மஞ்சள் பற்களை வெண்மையாக மாற்றுறதுக்கு இந்த மாவிலைகள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு பல்லில் நிறைய கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி கரைகளை போக்குவதற்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது முக்கியமாக சேர்த்துக்க வேண்டிய பொருள் கிராம்பு. 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கிராம்பு சேர்த்துருக்கிறேன். 5லேருந்து 10 மிளகு சேர்த்துக்கலாங்க. பற்களில் பல் சொத்தை இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு மிளகு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பற்களை ரொம்ப வலிமையாகவும் மாற்றும். இப்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் நாம் அரைச்சதை பாதியை வச்சுட்டு பாதி மட்டுமே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சதில் பாதியை அப்படியே வச்சுருக்கிறோம். நாம் வடிகட்டாமல் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக வடிகட்டியும் நாம் வச்சுருக்கிறோம். இப்போது கோல்கேட் பேஸ்ட் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம டெய்லி பல்லு விளக்குறதுக்காக எந்த பேஸ்ட் எடுப்போமோ அந்த பேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு கோல்கேட் பேஸ்ட் எடுத்து இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கொஞ்சம் கரைச்சி விடணும். இது போட்ட உடனேயே நமக்கு கரையாது. அதனால் ஸ்பூன் வச்சோ அல்லது கை வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் மிக்ஸ் பண்ணதை அப்படியே வச்சுக்கலாங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு கொஞ்சமாக பவுலில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்போ எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கையிலேயே நம்ம எடுத்து பிழியும் போது அதில் இருக்கிற ஜூஸ் இந்த மாதிரி வெளிப்படும் நமக்கு. இதை வந்து டைரெக்டாக கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய பற்களில் அதிகமாக மஞ்சள் கரை படிஞ்சிருந்தாலும் சரி, அல்லது பாக்கு வெத்தலை போட்டு கருப்பு கலரில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த தொக்கை எடுத்து டைரெக்டாக இந்த மாதிரி தேய்ச்சாவே போதும். அந்த இலைகளை நம்ம மைய அரைக்கல, ஒரு மாதிரி கொர கொரன்னு தான் அரைஞ்சிருக்கும். அதையே எடுத்து பல்லில் இந்த மாதிரி தேய்க்கும் போது நல்லா க்ளீனாகி கிடைக்கும் நமக்கு. இந்த இலைகள் கசக்காது. அதே மாதிரி நம்ம வாயில் பட்டவுடனே நமக்கு எந்த எரிச்சலும் இருக்காது. நம்ம இந்த வாயில் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். பொறுமையாக தேய்க்கும் போது தான் பல்லில் இருக்கிற மஞ்சள் கரை போகும். நமக்கு ஏஜ் ஆக ஆக பற்களும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி நம்முடைய முகத்தோட ஷேப்பும் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் ப்ரெஷ்ஷு வச்சு நம்ம தேய்க்காமல் கை வச்சே நல்லா அமுத்தி தேய்க்கும் போது பற்களும் உள்ளே தள்ளும். அதே மாதிரி சின்ன வயசில் நம்முடைய முக அமைப்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரியே நமக்கு கிடைக்கும். பற்களும் வெண்மையாகும். நம்முடைய பற்களில் அதிகமாக மஞ்சள் கரை படிஞ்சிருந்து அப்படின்னா முதல் ஸ்டெப் நாம் இதை பண்ணிக்கலாம். நம்முடைய பற்கள் நல்லா வெண்மை நிறத்தில் மாறிடும்.
இப்போ நம்ம ஒரு பவுலில் பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த ப்ரெஷ்ஷை இந்த மாதிரி நல்லா அதில் முக்கிட்டு நம்ம தினமுமே பல்லு விளக்குறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணும், வெளியே வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுங்க, சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை ஜூஸ் எடுத்து வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும்போது பற்களில் மஞ்சள் கரை படியாது. அதே மாதிரி பற்களில் அதிகமாக பல் சொத்தை இருந்ததுன்னா அதுவும் போயிடும். இதை நாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் நம்முடைய பற்களில் மஞ்சள் கரை படியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஜூஸ் எடுத்து பண்ணுறோம். சப்போஸ் இந்த ஜூஸை வச்சு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா டைரெக்டாகவே அந்த இலையை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதும். மாதத்தில் ஒரு முறை செஞ்சாவே போதும், நம்முடைய பற்களில் திரும்ப திரும்ப மஞ்சள் கரை படியாது. அல்லது இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சு தினமும் ப்ரஷ் பண்ணும்போது இந்த ஜூஸ் கூட மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம பல்லு விளக்கிக்கலாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பற்களில் மஞ்சள் கரை படியாமல் இருக்கிறதுக்கும் மஞ்சள் கரைகளை போக வைக்கிறதுக்கும் இயற்கையான ஒரு வழிமுறை இது. இதுலேருந்து நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. அதே சமயத்தில் பல்லும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.